மணப்பாறை. வணக்கம் மாப்பிள்ள, தேனியில இருந்து.
சென்னை, சிங்கார சென்னை.
அடமொழியோட சொல்லணும்னு ஆசை தான், ஆனா அப்படிலாம் இல்லை. நான் கிருஷ்ணகிரியில இருந்தேன்.
ஒன்னு, ரெண்டு, மூணு,
நாலு. ஆக மொத்தம் நாங்க நாலு பேரு. என் பேர் தனுஷ்.
என் பேர் விட்டலு.
பிரவீன். ஓகே.
ஹாய் மக்களே. எஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விளாக் எல்லாம் பண்ணுறாங்க. நாங்களும் புதுசாக விளாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸை நான் ஒரு ஒரு வாரமாக ட்ரிப்பு கூப்பிட்டுட்டு இருந்தேன். அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குன்னு வரவே மாட்டாங்க. யூஸ்வலாக ஃப்ரெண்ட்ஸ்னால் அப்படியே தான் இருப்பானுங்க. நம்ம தான் ஏதாவது சொல்லி கூப்பிடணும். நான் என்ன பண்ணேன், எனக்கு ஒரு ஹிடன் பிளேஸ் தெரியும், உண்மையிலேயே ஒரு ஹிடன் பிளேஸ் தெரியும். நான் உங்களையும் அங்கே கூட்டின்னு போக போகிறேன். அந்த இடத்த சென்னையில் யாருமே பெருசாக பார்த்துருக்க மாட்டாங்க, ஒரு பத்து பேர் தான் பார்த்துருப்பாங்க.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
ஸோ அங்கே போகலான்டான்னு சொல்லிட்டு அவங்களை கன்வின்ஸ் பண்ணி இப்போ வர வச்சிட்டேன். ஒருத்தன் எங்கேயோ வெயிட் பண்ணுறான், ரெண்டு பேரும் ஒன்றா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவங்கள தான் பிக் பண்ண போக போகிறோம். எட்டு மணிக்கு வாங்கடான்னு கூப்பிட்டேன், அவங்க கரெக்டாக வந்துட்டானுங்க. நான் ஏந்ததே எட்டு மணி.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
ரெடி ஆகிட்டு இப்போதான் ஒன்பது மணிக்கு தான் போய் பிக் பண்ண போறேன். என்னென்ன திட்ட போறானுங்க, என்னென்ன பண்ண போறானுங்கன்னு தெரியல. ஸோ ஆக மொத்தம் இந்த ட்ரிப் எவ்வளோ ஃபன்னாக இருக்க போகுது, நாங்கள் என்னென்ன பண்ண போறோம், எங்கெங்க நிறுத்த போறோம், அந்த ஹிடன் பிளேஸ் எப்படி இருக்க போகுது டெஸ்டினேஷன்ன்றதை பார்ப்போம். ஸோ போலாமா?
Beautiful game. இந்த கேமுக்கு நேம் என்னங்க?
ஸோ இந்த ட்ரிப் எப்படி இருக்க போறது, அவரு எப்படி என்ஜாய் பண்ண போறாருன்றதை பார்ப்போம். டேய் டேய் டேய், என்னடா இவ்வளோ லேட்டு?
நாங்க லேட்டா?
ஏண்டா நீ அமிதாப் பச்சன், இவன் தர்மேந்திரா, இவன் யாரா? நான் அஸ்ரானி.
எட்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு ஒன்பது மணிக்கு வந்து நிக்கிறேன்.
இல்ல, இது பேர் பஞ்சுவாலிட்டியா?
இல்லடா, நான் அலாரம் வச்சேன், ஆனா கேட்கல.
பிளாக் எடுத்த மாதிரி தான்.
கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும், இதுதான் நம்ம லட்சியம்.
ஏண்டா எங்களுக்கு முன்னாடியே இன்னொருத்தன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான், பிரவீன் ஒருத்தன் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கான். எப்ப வருவான் எப்ப வருவான்,
என்ன பண்ண போறானோ என்ன. சரி வா போவோம். எல்லாம் எக்ஸைட்டடா இருக்கீங்களா? Hidden place ஓகே.
இருக்கும் இருக்கும் இருக்கும்.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
டேய், நேத்துல இருந்து ஹிடன் பிளேஸ் ஹிடன் பிளேஸ்னு சொல்லி ரொம்ப ஹைப் பண்ணிக்கிட்டு இருக்க. ஒழுங்கா சொல்லி எங்க போறோம்?
எதுக்குடா ட்ரிபிள்ஸ் வந்தீங்க? இது எங்க வண்டி, நாங்க ட்ரிபிள்ஸ் போவோம், ஃபோர்ஸ் போவோம், ஃபைவ்ஸ் போவோம்.
உங்களுக்கு மட்டும் இல்ல, பாக்குற எல்லா மக்களுக்கும் இது ரொம்பவே சர்ப்ரைஸா இருக்கும். எத்தனை பேர் பார்க்க போறாங்கன்னு தெரியல, ஒரு பத்து பேர் பார்த்தாலும் அவங்களுக்கும் சர்ப்ரைஸா இருக்கும்.
இல்ல, அப்படி எந்த பிளேஸ் தான் கூட்டு போப் போற சொல்லு.
அதுக்கு பேர் தான் சர்ப்ரைஸ் கண்ணா. சர்ப்ரைஸா இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்.
எந்த ஏரியா?
அது யார் அதெல்லாம் சொன்னா நல்லா இருக்காது.
ஏரியா பேரா வச்சு சொல்லு மச்சான்.
சரி, நான் உங்களுக்கு சின்னதா ஒரு க்ளூ மட்டும் தரேன். ஈசிஆர் டுவர்ட்ஸ் மகாபலிபுரம், அங்கிருந்து கொஞ்சம் தூரம்.
தலைவரே, ஒரு நாள் வந்துருவோமா?
வந்துருவோம்.
மச்சான் மச்சான், நீ ரொம்ப நல்லவன்டா, நல்லவன்டா நீ.
இப்ப சாப்பிட போலாமா இல்ல பிரவீனா பிக் பண்ண போலாமா?
அவனை கூப்பிட்டுக்கலாம்டா, பாவம், ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கான்.
எஸ், சாப்பிடறதுக்கு முன்னாடி இப்போ நான் ஒருத்தர் முக்கியமான ஒருத்தரை பிக் பண்ண போறேன்.
ஏங்க ஆ
என்ன வந்துட்டீங்க போல. தங்கி தங்க தங்கம் என்ன எங்க தங்க இதுக்கு மேல போகாதுன்னு இல்லைங்க. என்ன தங்கம்?
ப்ரோ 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 உங்க வீடா?
ஆஹ் பார்த்தா தெரியல.
தெரியும் ப்ரோ, அவ்வளவு பெருசா இருக்கு.
செம்மையா இருக்கே.
ஏய் நீங்க தான் நன்னல இருக்குன்னு நின்னுட்டு இருக்கிற உங்களை நக்கலா வச்சு இல்ல.
நான் நான்
சார் எப்படி சார் எப்படி காலையில நோ தூங்கிடாதீங்க, காலையில வந்துருவோம். ஆஹ்
டென்ஷன் ஆகாதீங்க அண்ணே. Less tension more work, more work less tension.
இல்ல ஆக்சுவலி என்னன்னா நான் எட்டு மணிக்கு தான் பிளானே போட்டேன்.
சரி, எட்டு மணிக்கு எட்டு மணிக்கே நீ அலாரம் வைக்கிறியாடா?
அலாரம் சத்தம் கேட்கல. எட்டு மணி பத்து அலாரம் வச்சா தெரியுமா?
டேய்
உள்ள வரீங்களா இல்ல அங்கேயே இருக்கீங்களா? ஏய் கிளம்புடா, நீ போடா,
இந்த வாரம்டா, இருடா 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 வரேன்டா. ஏய்
சும்மா பேசிக்கிட்டு.
பிரவீன் இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு.
எப்பா
கார்ல ஏசி இல்ல.
என்னடா லுக்கு?
வண்டியில? ஏய் இல்ல, நம்ம ஊட்டிலயோ கொடைக்கானலோ இல்லடா, சென்னையில இருக்கோம்டா. ஏசி இல்ல, எங்க வேணா வரா
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
இயற்கை காத்து வரும் ப்ரோ.
ஆனா ஒரு பிளான் பண்ணிருக்கேன்.
நாசமா போச்சு.
போற வழியில மெக்கானிக் ஷாப் போயிட்டு அப்புறமா உன்னை ஒரு ஸ்பெஷலான ஒரு
ஆஹ்
இப்ப நம்ம வீடியோ எடுக்க
இடத்துக்கு நான் கூட்டிட்டு போறேன்.
ஸ்பெஷலான. அப்போ நம்ம விளாகே வந்து மெக்கானிக் ஷாப் தான் போறோம்.
போகல, vlog எடுக்க போகல.
இல்ல சப்போஸ் மெக்கானிக் ஷாப்ல சீக்கிரம் வேலை முடிஞ்சிருச்சுன்னா
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட
ஆஹ் ஸ்பெஷலான இடத்துக்கு சர்ப்ரைஸ்.
உன்னை ஒரு ஸ்பெஷலான ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போக போறேன். நீ அந்த இடத்த சென்னையில பாத்துருக்கவே மாட்டேன்.
ஸ்டார்டிங்ல இருந்து இப்படிதான் ப்ரோ சொல்றான்.
என்னவா இருக்கும்?
ஸ்பெஷலான இடம் ஸ்டார்டிங் ஒண்ணு சொல்லுவீடா.
எப்பா எவ்வளவு நேரம்பா சர்ப்ரைஸா இருக்கு?
இப்ப நீ வண்டி எடுக்க போறியா இல்லையா? வண்டி எடுங்க போதும்.
டேய் நிறுத்தாதடா, எடுடா.
சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்டா போடா.
ஓகே
இருந்தாலும் பசிக்குது, அப்புறமா ரவுண்ட் அடிச்சுப்போம்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
கண்ணு, இயற்கை காத்து இயற்கை காத்துன்னு சொன்ன ஆள் எங்க?
ஆஹா, இங்க பாரு எவ்வளவு இயற்கை காத்து, அடிக்கிற வெயிலுக்கு.
ஏய் ஏய் மொட்டை வெயில நின்னப்போ கூட இவ்வளவு வேர்வை எனக்கு வரலடா. வந்து ஏறி அஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு. பாடா சாப்பிட வந்தாச்சு.
ப்ரோ எல்லாம்
ஏய் இங்க பாருடா, ஏதோ குகையில இருந்து இறங்கு போய் இருக்கலாம்.
எப்பா எப்பதான் வந்து இறங்குவேணும்னு இருந்துச்சு எனக்கு.
ப்ரோ இந்த சுந்தரா டிராவல்ஸ் படத்துல இருக்குல்ல ப்ரோ, அந்த வண்டி அதை விட மோசமா இருக்கு ப்ரோ.
ம்
இப்படி இப்படி ஆடிட்டு இருக்கு ப்ரோ.
ஏய் என் நிலைமைய கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கடா. எப்படி வந்தேன்னு பாருங்கடா. அடுத்த வாட்டி அடுத்த வாட்டி
நம்ம வண்டி அப்படிதான், பயப்பட வேண்டாம், பயப்பட.
யாரும் பயப்பட வேண்டாம்.
அடுத்த வாட்டி என்னைய கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க சரியா? என்னால முடியல.
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கா தெரியலடா சாமி.
ஆனா வண்டியில என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லிடுறேன். இண்டிகேட்டர் ஆன் பண்ணா ஹாரன் அடிக்குது, ஹெட்லைட் ஆன் பண்ணா வேற ஏதோ அடிக்குது.
ஆஹ்
ஏசி இல்ல முக்கியமா
அதெல்லாம் சேஃப்டி சிஸ்டம். போங்க.
ஆனா கண்டிப்பா ஏசி இல்ல. ஏன்னா உங்களுக்கு எதுல நான் காட்ட போறேன்னா ஏசி எல்லாம் நீங்க பாருங்க.
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆர்ம்ஸ் பாத்தியா?
ஓகே, இப்ப சாப்பிட வந்திருக்கோம்.
ம்
நல்லா எல்லாம் நல்லா சாப்பிட்டுருங்க, நான் எங்கேயுமே நிறுத்த மாட்டேன்.
இப்ப இவன் எங்க கூட்டு போறான்னு ஏரியாவாவது சொல்ல.
அதான் சொல்றேன்ல, ஈசிஆர், ஈசிஆர்ல இருந்து மகாபலிபுரம்,
ஈசிஆர்னு சொன்னேன். ஆஹ் ஆஹ்
ப்ரோ. ப்ரோ ஈசிஆரா
மகாபலிபுரம்ல இருந்து பை வாக்.
உன மேப் கேட்கலப்பா, உன மேப் கேட்கல, எங்க போறேன்னு லொகேஷன் கேக்குறேன்.
மகாபலிபுரம்
அதான் மகாபலிபுரம்ல இருந்து பை வாக் அந்த பிளேஸ், ஹிடன் பிளேஸ்.
உன் அப்ரோச் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா, முக்கியமான ஒரு வேலை இருக்கு. காரு ஆரம்பிச்ச உடனே ஒரு தடங்கல் மாதிரி ஃபர்ஸ்ட் கார் கேரேஜுக்கு தான் போகுது.
நம்ம போறது, வண்டி ஓட்டுறது, கீர் போடுறது, சாப்பிடுறது, டீ குடிக்கிறது, காபி குடிக்கிறது, இளநீ சாப்பிடுறது, பிரேக் போட்டு முன்னாடி பின்னாடி
இரு எல்லாத்தையும் நீ இங்கேயே முடிச்சேன்னா அப்புறம் vlog என்ன காமிக்கிறது?
இதுதான் அதை காட்ட போறோம்.
இதுதாங்க சரியா?
இல்ல உண்மையிலே ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் போனா எவ்வளவு ஃபன் பண்ணுவாங்க, என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு தான் இந்த vlogல காட்ட போறோம். நேத்தில இருந்து குரூப்ல குரூப்ல கேட்டுட்டு இருக்காங்க, எங்கதான் போக போறோம், என்னதான் பண்ண போறோம்னு. நான் நேத்தில இருந்தாவும் சர்ப்ரைஸ் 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 தான் சொல்லிட்டு.
இட்டன் இட்டன் இருக்கான். எனக்கு என்னமோ இட்டன்னா இப்படி இட்டன் தான் தோணுது.
ஃபர்ஸ்ட் சாப்பிடுவோம், ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுருவோம்.
அந்த சர்ப்ரைஸ் இருக்கும். ம்.
அப்படியே அந்த பிளேஸ் சர்ப்ரைஸா இல்லைன்னா நீங்க எல்லாம் என்ன போட்டு பொழக்கணும்ல.
Bro,
so அதுக்காகவே நல்லா சாப்பிடுங்க.
ஆஹா, நம்ம பொறுமையை குச்சி விட்டு குத்தி பாக்குறாங்களே.
இல்ல, பேசிக்கா சென்னையில எல்லா பிளேஸுமே எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்.
சென்னையில இருக்கவங்களாகட்டும் இல்லாதவங்க யாரா இருந்தாலுமே கூகுள்ல வந்து சென்னை பெஸ்ட் பிளேசஸ் கூட வந்துட போகுது. இப்படி அப்படி என்னதான் அந்த ஹிடன் பிளேஸ்ன்னு தெரிஞ்சே ஆகணும். இன்னைக்கு மக்களும் ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க அந்த ஹிடன் பிளேஸ் என்னன்னு. வெயிட் பண்ணிட்டே இருங்க.
Wait பண்ணி பாருங்க.
உங்களை மாதிரி தான் நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். பாப்போம், இருங்க.
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற?
ஓகே, சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்து என்ன vlog தானே, வீடியோ எடுத்துல போறோம்.
தம்பி தம்பி நீ சாப்பிட்ட வண்டிக்கு வந்து கேஸ் இருக்குது. அது யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். ஏசி ஏசி வேணாமா?
ஏசி வேணாமா? உள்ள ஒரு வேற போட்டிருக்கேன்.
அடிக்கிற வெயில் தேர்ட்டி டூ டிகிரி செல்சியஸ் சென்னையில.
கடைசி வரைக்கும் நம்ம vlog video எடுக்க மாட்டோம். மெக்கானிக் செட், டீ கடை, ஜூஸ் கடை, அங்கதான்
அதுவும் எடுப்போம்.
டேய், நீங்க எங்க போறீங்க?
ஆணி புடுங்க.
ஆணியே புடுங்க வேணாம், வாங்கடா.
அப்பா அப்பா விட்டலு அப்பா, நான் வேணா முன்னாடி வந்து ஓட்டட்டா?
வேணாம் வேணாம், கொஞ்சம் தூரம்னா கொஞ்சம் தூரம் நீ.
இல்லப்பா, பின்னாடி தூக்கி தூக்கி போடுது, முன்னாடி வந்து நான் ஓட்டுறேன்.
பிரவீன் வேற லெவல் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்க போல.
என்னது நல்லா இருக்குல்ல?
மொட்டை வெயில்ல பீச், என்ன ஒரு அருமையான ஒரு செயல்.
நான் சொல்றேன் உங்க எல்லாரையுமே
இந்த நேரத்துல இருக்க மாட்டாங்க.
அழுத்திரு, பிரேக்கே போடாத, ஒரே அழுத்து
அப்படியே அழுத்து.
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான்.
என்ன என்ன இப்ப வந்து இவருக்கு டயர்டாமா? அப்ப நம்மள யாரு மனுஷன் இல்லையா? டேய் யாரா நீங்க கார்ல வந்து என்ன டயர்ட் ஆக்குறீங்களேடா.
எவ்வளவு முக்கினாலும் நடக்காது.
ஏதோ கூட்டிட்டு போற ஏதோ கூட்டிட்டு போறேன்னு சொல்லி சென்னையில இருந்து கிளம்பி கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் ஆச்சு.
நாலு மணி நேரம் ஆச்சு. டேய் எட்டு மணில இருந்து நடு ரோட்ல நின்னுட்டு இருக்கேன்டா. இப்பயாவது சொல்லுங்கடா சர்ப்ரைஸ் என்னன்னு.
சொல்றா டேய், சொல்லுடா.
கூட வந்தா எங்களுக்கு என்னன்னு தெரியல. என்ன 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 சென்னையிலே சென்னையிலே சூப்பரான இடம் ப்ரோ.
என்னன்னு கேக்குறீங்க?
இது வரைக்கும் நீங்க பாத்துருக்கவே மாட்டீங்க. அப்படி ஒரு சர்ப்ரைஸ் நடத்தி கூட்டிட்டு போறேன். அதானே சொல்ல போறேன்.
பிளேஸ் ஹிடன் பிளேஸ் அப்படின்னு ரெண்டு வாட்டி சொல்லுவான்.
ரெண்டு வாட்டியா? ரெண்டு வாட்டியா? அவன் கடைசி வரைக்கும் அது ஹிட்டனாவே தான் இருக்க போகுது. நீ பாத்துட்டே இரு.
எவ்வளவு நேரம் பாண்டிச்சேரியே வரப்போறோம், பக்கத்துல வந்துட்டோம். எங்கதான் போப் போறோம் தெளிவா ஒரு இடத்த சொல்லு.
என்னடா லுக்கு?
டேய் நல்லா பிக்னிக் கூட்டு வந்த மாதிரி கூட்டு வந்திருக்கீங்கடா.
தண்ணி ரொம்ப முக்கியம் பிகிலே.
அப்ப நீங்க வந்து அப்ப நீங்க எங்களை வீட்டுக்கு கொண்டு போற கேப்ல கூட்டு வரல.
கஷ்டப்பட்டு கொண்டு வந்தோம் தெரியுமா?
நீங்க என்ன பண்றீங்க?
ஆக்சுவலா வந்து பிளான் பாத்துக்கிட்டு இருக்கோம், எப்படி வந்து போகலாம், இங்க இருந்து எவ்வளவு நேரத்துல போய் யூசுவலா போனா வந்து ஒன் ஹவர்
எவ்வளவு நேரத்துல ரீச் ஆகும்னு பாக்குறீங்களா?
போய் சொல்லாத
ப்ரோ. ஒரு வழியா வந்து மெக்கானிக் வந்தாச்சு, சாப்பிட்டோம், மெக்கானிக் வந்துட்டோம்.
இதுல ப்ராப்ளம் என்னன்னா அவர் கால் பண்ணோம், எடுக்கவே இல்லை.
ஹலோ துபாயா? ஆ, என்னுடைய பிரதர் மார்க் இருக்காரா?
ஸோ அவங்க வந்து இன்னொருத்தர் ரெஃபர் பண்ணாங்க. ஸோ அந்த கடைக்கு தான் வந்திருக்கோம். இப்போ எப்படி போக போகுதுன்றது பார்ப்போம். ஏசி ஒர்க் ஆகுதா இல்லையா?
இப்பவே டைம் ஒரு மணி ஆயிடுச்சு.
ஆமா.
காலைல எட்டு மணிக்கு கிளம்பணும். இந்த வர டிராபிக்ல கேட்டா வந்து ஆபீஸ் ஹவர்ஸ் டிராபிக் அப்படின்னீங்க.
உண்மையிலே எட்டு மணிக்கா கிளம்பணும்?
எட்டு மணிக்கு சொன்னோம்.
எட்டு மணிக்கு நாங்க கிளம்பலாம்னு ஒரு பிளான் போட்டோம். ஆனா நான் எந்திரிச்சது எட்டு மணி தான்.
அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? எலிக்கு ரெண்ட் வாங்கிட்டீங்களான்னு கேக்குறாரு.
ஆமா,
இல்ல எலி பிரச்சனையா?
இது நம்ம கார் இல்ல, நம்ம சார் ஒருத்தர் இருக்காரு, அவரோட கார் தான்.
இந்த காரெல்லாம் இந்த காரை உங்களுக்கு வந்து கார் டூர் காட்ட போறோம் வாங்க.
வாடகை விட்டு
இதுதான் வந்து அந்த car
car tour.
This are car tour.
இதுதான் அந்த கார் டூர். ஃபர்ஸ்ட் காட்டுவோம்.
இங்க பாருங்க, இங்க இருந்து வரோம் வாங்க. இது வந்து இண்டிகேட்டர்
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
இண்டிகேட்டர் போட தானே வெளில வந்து காட்டிக்கிறேன், இந்த பக்கம் போறோன்றதை இண்டிகேட் பண்ணலாம். அதனால இது
நான் இதுக்கு முன்னாடி யார் சர்வீஸ் பண்ணாங்கன்னு தெரியல. இண்டிகேட்டர் ஆரனையும் கனெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. எப்பெல்லாம் நான் இண்டிகேட்டர் போறேன்னு ஆரன் அடிக்குது. முதல்ல என்னப்பா கேரேஜ் வண்டி எடுத்துட்டீங்களான்னு கேட்டீங்கன்னா, எஸ் நான் வண்டி எடுத்துட்டேன். ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஆகல.
வண்டி மட்டும் தான்.
எலி நண்பர் இருக்காருல்ல, அவர் இன்னும் உள்ளதா இருக்காரு போல. ஒரு ஒரு வயரா கடிச்சிட்டு இருக்காரு. மகாபலிபுரம் ரீச் ஆமான்னு கூட தெரியல, அப்படி கடிச்சு வச்சிருக்காங்க.
வண்டி ஸ்டார்ட் ஆறப்பெல்லாம் கிஸ் கிஸ்ன்னு ஒரு சவுண்ட், எலி சவுண்ட் மாதிரியே கேக்குது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
சார் டெனன்ட்ட ரெண்ட் வாங்குனீங்களா சார்?
ப்ரோ நானே ஒரு டெனன்ட் தான் ப்ரோ.
நீயே டெனன்ட் தானா?
ஆமா, இது என் காரே கிடையாது.
சரி பாத்து ஓட்டு வண்டியை.
தெரிஞ்சு ப்ரோ, நீங்க அடிச்சு அடிச்சு ஓட்டுறப்பே தெரிஞ்சு உங்க கார்லன்னு.
அழுத்துறியப்பா உனக்கெல்லாம் அந்த
பாரதி ராஜா சார் படத்துல பூ வச்சு எடுத்து பார்த்திருப்போம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ என் கேமராமேன் அதையே ரீக்ரியேட் பண்ணுவோம் வாங்கன்னு இருக்காங்க.
இதுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய பாரதி ராஜா.
ஆமா,
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
சூப்பரா ஃப்ரேம் வைக்கிறோம் பாருங்கன்னு சொல்லிட்டு ஒண்ணு பண்ணி.
இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? அவன நீதான்டா. என்ன தல, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விளாகுன்னு சொன்னேன், இன்னும் போய் சேர்ந்த பாடு இல்ல.
நான் அப்பவே உங்ககிட்ட என்ன சொன்னேன், வண்டியில போயிடலாம், ரெண்டு ரெண்டு பேர் வண்டியில போனா சீக்கிரம் போயிடலாம்னு. என்கிட்ட கார் இருக்கு, கார் போவோம், சூப்பரான கார் இருக்கு, மஜாவான கார்.
அவரு அவர் கார்ல இருந்து வெயிட் பண்ணாரு. இன்னும்
கார்ல போறோம், கார்ல போறோம், ஜாலியா போக போறோம், சந்தோஷப்பட்டான்டா.
ஆமா,
கார்ல வந்து ரெஸ்ட் எடுக்கிற நிலைமை கூட்டு வந்துட்டேன்.
இது இல்லையா?
கார் இல்ல, இது கார் இல்ல.
கேமரா வச்சுதான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நான் கேமராமேன் கிட்ட கேட்டேன் வரீங்க வரேன்னாரு. ஓகே, அவரோட கார்லயே போயிடலாம்னு சொல்லிட்டு தான் ஏறி கிளம்பிட்டு இருக்கோம்.
சூப்பரான காரு.
இங்க
அருமையான காரு. நீங்க வந்து பிளான் பண்ணி நல்ல கார்லயோ பைக்லயோ வந்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரத்துல வந்துடலாம்.
தல
சென்னையில இருந்து மகாபலிபுரத்துக்கு அறுபது கிலோமீட்டர். நான்
நான் ஒன்றரை மணி நேரத்துல போயிருக்கேன். ஆனா இவரு இன்னும் கூட்டு போயிட்டு இருக்காரு.
நாலு மணி நேரமா போய்கிட்டு இருக்கோம்.
ஆஹ் நாலு மணி நேரமா போயிட்டு இருக்கோம்.
சாப்பிட்டு சாயங்காலமா போமா?
இன்னும் இந்த கார்ல போனா ரெண்டு நாள் ஆகும் நாங்க போய் சேர.
ஓய்ந்து விடாது இந்த அலை, சாய்ந்து விடாது இந்த சிலை.
இப்போ என்ன உங்களுக்கு குயிக்காக போகணும், அவ்வளோதானே?
ரொம்ப சீக்கிரம் இப்படின்றதுக்குள்ள போயிடணும்.
ஓகே, இங்கே டோல் வந்துருச்சு,
ஆ
ஆஹ் ஆமா
பஸ் வரும், ஏறணும்னா
ஆ
சரி.
போயிட்டு.
ஏறும் கார்ல போலான்னு போயிட்டு பஸ்ஸா கொல்ல போறான.
சபாஸ் விட்டல், சபாஸ். ஒரு காஃபிக்காக இப்படி ஒரு இடத்துல உன்னை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்குடா.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கூட்டு வந்திருக்கேன் மாப்பிள்ள காஃபிக்காக. சூப்பர்ரா. காஃபிக்காகவே இவ்வளவு பெரிய ஹோட்டல்ல கூட்டு வந்திருக்கான்னா இன்னும் அவன் அந்த சொன்ன பிளேஸ்
ஆமா, இதுதான் சர்ப்ரைஸா இருக்குமோ? இல்ல, எனக்கு என்னமோ இதுதான் சர்ப்ரைஸா இருக்கும்னு தோணுது.
இல்ல இல்ல இது இது இருக்கா எனக்கு தெரியும், இது இருக்காது.
ஏதோ நடந்து போனோம்லாம் சொன்னாரு.
இது சர்ப்ரைஸ் கிடையாது, சர்ப்ரைஸ் இன்னும் நடந்து போகணும்.
ம் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இப்போ நம்ம ரீச் ஆயிட்டோம்,
நடந்து போனோம்.
ம் ம்
மகாபலிபுரம் ரீச் ஆயிட்டோம். உங்களுக்கு எல்லாம் மகாபலிபுரம் பார்க்கணுமா?
ஆக மொத்தம் ஆக மொத்தம் சர்ப்ரைஸ்லாம் சொல்ல மாட்டான்.
அதெல்லாம் ஆயிரம் வாட்டி பார்த்தாச்சு.
ஆயிரம் வாட்டி பார்த்து நீ மகாபலிபுரம் பார்க்க தேவையில்ல.
அதெல்லாம் பார்த்தாச்சு.
ஐயா மாவுள போதும்யா,
மக்கள் நீங்களும் நிறைய வாட்டி பார்த்துருப்பீங்க. ஆனா இப்போ போற இடம் ரொம்ப நினைச்சாலே எனக்கே ஒரு மாதிரி இருக்கு.
ஊரே அங்கதான் வருது.
சரி ஓகே, இங்க டீ இங்க இங்க தானே எனக்கு டீ வாங்கி கொடுக்க போற.
ஏய், இவன் குடுக்குற எக்ஸ்பெக்டேஷனுக்கு போய் பாக்குறோம். வா வா, காஃபி தான்.
எல்லாரும் காஃபி குடிக்க ஆர்வமா இருக்காங்க. இப்போ பாருங்க காஃபி எப்படி வாங்கி தரப்போறோம். அடிக்கிற வெயிலுக்கு ஆர்கானிக்கா மோரை குடிங்க.
வெயிலுக்கு மோர் நல்லது நீ சொல்லுவ.
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற?
கூட்டு வந்து நிக்க நிப்பாட்டுறப்ப எனக்கு தெரிஞ்சு
ஏய் அந்த surprise hidden place hidden place எப்படா?
கொஞ்ச நேரத்துல அந்த இடன் பிளேஸுக்கு நம்ம போக போறோம்.
அது சர்ப்ரைஸாவே முடிஞ்சிரும்.
மகாப்ஸே வந்துட்டோம்டா, மகாபலிபுரம் இறங்கிட்டோம்டா, நம்ம மகாப்ஸ்ல இருக்கோம்டா.
இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் ஃபார் சம் மினிட்ஸ்.
டேய் மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மகாஜி பண்ணிடுவேன்.
நான் மக்களே, டிரைவர் மாறிட்டாரு, காஸ்டியூம் மாறிடுச்சுன்னு பாக்குறீங்க. எஸ், ஒன் டே ஃபுல்லா டிராவல் பண்ணிருக்கோம். மூணு பேரும் செம்ம காண்டில் இருக்காங்க என் மேல. என் மேல மட்டும் இல்ல, நான் உங்க மேல காண்டா இருக்கோம். நான் கேமராமேன் மேல செம்ம காண்டில் இருக்கேன்பா. அவராலதான் இன்னைக்கு ஒன் டே ஆச்சு இந்த காரால.
நைட்டு வந்து வந்ததே லேட்டு. அதுல நைட்டு வந்து கார் ஆன் ஆகல, நைட் சேவை போட்டா இவன் மறுநாள் ஆயிடுச்சு. இன்னைக்காவது ஊர் போய் சேர்த்துருவியா?
ஒன்னும் இல்ல, மகாபலிபுரம்ல தான் அது ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான். நம்ம போயிட்டோம்னா
இன்னும் அஞ்சு கிலோமீட்டரா?
தயவு செஞ்சு ப்ளீஸ் டேய்
அங்க இருந்து அந்த இடன் பிளேஸ நம்ம பார்த்துடலாம்.
தோ கிலோமீட்டர் பையா, தோ
ப்ளீஸ்
தோ கிலோமீட்டர்
கிலோமீட்டர் தானே.
ஒழுங்கா அந்த இடத்த காட்டிரு, வந்து ஒழுங்கா அந்த இடத்த காட்டு, வா போவோம்.
இப்படியா சர்ப்ரைஸ காமிடா எங்கேயாவது. நீ எங்க
எங்கடா
கண்ணு, நீ வந்து நீ மட்டும்
ஹிடன் பிளேஸ் நான் கண்டிப்பா காட்ட போறேன்.
ஆ எல்லாம் ஒழிச்சு.
அது முன்னாடி நீங்க போ இந்த கோவிலை பாத்தீங்களா இல்லையா?
கோயிலு எல்லா கோயிலையும் பார்த்தாச்சு.
ஆமா
போ பார்த்தாச்சு.
இந்த கோவிலை பாத்தீங்களா இல்லையா? ஆ பார்த்தாச்சா?
பார்த்தாச்சு.
ஆமா
இந்த கோவில் முன்னாடி ஒரே நிமிஷம் மக்களே மன்னிச்சிருங்க.
எப்பா சாமி, போதும்டா ஓட்டுனது, ரீல அந்து போச்சு.
மன்னிச்சிருங்களா?
இவங்களை ஒரு வாரமா கூப்பிட்டேன், ட்ரிப்பு பிளான் பண்ணேன், வேலை இருக்கு அது இதுன்னு வரவே இல்லை.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஸோ இவங்களுக்கு ஏதாவது போய் சொல்லி கூட்டுன்னு வரலாம்னு சொல்லிட்டு இவங்க கூட ஒன்றரை நாள் டேரா போட்டு
பொய் சொல்லியா? ஏண்டா உன்னை நம்பி ஒரு நாள் எல்லா வேலையும் விட்டுட்டு உடம்பு சரியில்லாம வந்தா நீ வந்து
எல்லாம் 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 சரி.
ஹிடன் பிளேஸ் ஹிடன் பிளேஸ்
காலையில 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 எட்டு மணிக்கு வந்துருங்க. அது என்னடா அது என்னடா டைமிங் வாடா.
காலையில என்னைக்கா நீங்க
காலையில எட்டு மணி.
ஏண்டா ஒரு ஒரு நாள் ஃபுல்லா வேஸ்ட் பண்ணியாச்சுதான்.
சொன்ன டைம் வந்திருக்கீங்களா?
நான் எட்டு மணிக்கு தான் ஒரு விஷயம்.
இங்க வா.
என்னடா
எல்லாம் எல்லாம் ஓகேடா. அங்க இருந்து கூட்டு வந்தியே
எல்லாம் ஓகேடா. இவன் லீவ் போட்டு வந்தானே.
நான் எங்க போறது? இப்ப நிஜமா ஒண்ணும் இல்லையா?
உண்மையிலே எதுவுமே இல்லை. எனக்கு உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு இருந்துச்சு. ஒரு வாரமா நீங்க ஆட்டை காட்டிட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்கு தான் இந்த ஒரு பொய். ஆனா என்ன எப்படிடா நம்புறீங்க?
வீட்டுல
நானே வீட்டுக்கு வாங்கடா, வீட்டுல அப்பயே சொன்னேன் சென்னையோட டிராபிக்க வச்சுட்டு வீட்டுல சோறு சமைச்சு போறேன்டான்னு.
ஒரு நாள் ஆனது கூட நான் மன்னிச்சிருவேன்டா. அந்த ஹிடன் பிளேஸ்க்காக தான்டா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அந்த பிளேஸ் பார்த்து மனசை தேர்த்துக்கலாம். அந்த ஒரு நாள் போனது ஹேரா போச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
எப்படி hidden place hidden place hidden place hidden place எத்தனை வாட்டி சலிச்சுட்டேன்டா நான்.
ஆனா இந்த ஒரு நாள் எப்படி போச்சு?
ஐயோ, இது புது டைப்பா இருக்குடோ.
ஏண்டா உன் கூட பழகுன தோஷத்துக்கு எங்களை தான் ஏமாத்தினேன். இந்த ஆடியன்ஸ் இப்பதான் பாக்குறாங்க நம்மள, அவங்கள ஏமாத்து எப்பறம் உனக்கு மனசு வந்துச்சுடி?
மக்களே என்னை மன்னிச்சிருங்க, இந்த வீடியோ கடைசி வரைக்கும் நீங்க பாப்பீங்களான்னு தெரியாது. ஸோ அதுக்காகவே ஒரு கியூரியாசிட்டிக்காக நீங்க அந்த ஹிடன் பிளேஸை பார்க்கணுன்னே பாப்பீங்கன்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் பண்ணோம்.
மன்னிக்காதீங்க.
ம்
மெயினா இவங்களும் ஒன்றரை நாள் நான் எப்படியா
பண்ணோம் இல்ல
பண்ணாரு பண்ணாரு நேர்ல பாக்குறப்ப தம்பி இங்கதான் இருக்காரு, நீ கலட்டி எடுத்துருங்க.
ஆக்சுவலி உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, அதையும் நான் மிஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் பண்ணது. நாங்கள் இன்னும் அந்த நைட்டெல்லாம் நிறைய ஃபன்னெல்லாம் பண்ணோம், அதெல்லாம் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம் எடுக்க. பட் ஸ்டில் இந்த ட்ரிப் எனக்கு சூப்பராக போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு சூப்பராக போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
எது சூப்பரா போச்சா? எது சூப்பரா போச்சா?
அடுத்ததா ஒரு ஹிடன் பிளேஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்ப மறுபடியும் ஹிடன் பிளேஸ் நீங்க போங்க, நாங்க உங்களை பாத்துக்கிறோம்.
மறுபடியும் டேய் டேய்
பின் PanIndiaNews இந்த சேனலை லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்டும் பண்ணி விடுங்க.
இவன் கிடைச்சானா இவன் கிடைச்சானா குத்துங்க.
பெல் ஐக்கான.
டிங்.